பத்தாம் வகுப்பு வரலாறு பாடம் ஆறு, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். பாளையக்காரர்கள் பற்றிய குறிப்புகள் பற்றி பார்ப்போம். ஆங்கிலேயர்களின் நாடு பிடிக்கும் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை நெற்கட்டும் செவலில் ஆட்சி புரிந்து வந்த யாரிடமிருந்து வெளிப்பட்டது? புலித்தேவர். வேலூர் கலகம் நிகழ்ந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று ஆறு ஜூலை பத்து. ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பது எது? பாளையம். பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் எவ்வாறு அழைத்தனர்? போலிகார். வாரங்கல்லை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் டேஸ் அரசில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. காகதீய அரசில். மதுரை நாயக்கராக விஸ்வநாத நாயக்கர் பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஒன்பது. தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் விஸ்வநாத நாயக்கர் அமைச்சர் அரியநாதனின் உதவியோடு. நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை எத்தனை பாளையங்களாக பிரித்தனர்? எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்தனர். பாளையக்காரர்கள் என்ற தமிழ் சொல்லுக்கு பொருள் இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பங்கொட்டும் குறுநில அரசை குறிக்கும். பாளையக்காரர்கள் காவல் காக்கும் கடமையை டேஸ் என்றும் டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. படிக்காவல் மற்றும் அரசு காவல். நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்களுள் எந்த இரு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்களே முக்கியத்துவம் பெற்றது? கிழக்கு மற்றும் மேற்கு. கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள முக்கிய பாளையங்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பகுதியில் அமைந்துள்ள முக்கிய பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி மற்றும் சேத்தூர். முதன் முதலில் பாளையக்காரர்கள் முறை எங்கு தொடங்கப்பட்டது? வாரங்கல். விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் அரியநாதர். எந்த வருடம் ஆற்காட்டு நவாப் ஆங்கிலேயருக்கு வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றார்? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு கர்நாடக உடன்படிக்கையின்படி. பாளையக்காரர்களின் புரட்சி பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று. புலித்தேவர் பற்றி பார்ப்போம். புலித்தேவர் புரட்சி செய்த காலம் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஏழு. மேற்கு பகுதிகளில் இருந்த பாளையக்காரர்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தவர் யார்? புலித்தேவர். நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்தவர்கள் மியானா, முடிமையா மற்றும் நபிகான் கட்டாக். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தியவர் புலித்தேவர். களக்காடு போர் பற்றி பார்ப்போம். மாபுஸ்கான் களக்காடு பகுதியில் தனது படைகளை நிலைநிறுத்தும் முன்பாக திருவிதாங்கூரின் டேஸ் வீரர்கள் புலித்தேவரின் படைகளோடு இணைத்தார். இரண்டாயிரம் வீரர்கள். களக்காடு போரில் யாருடைய படைகள் தோற்கடிக்கப்பட்டன? மாபுஸ்கான். யூசுப் கானும் புலித்தேவரும் பற்றி பார்ப்போம். யூசுப் கான் மதமாற்றத்திற்கு முன்பாக எவ்வாறு அழைக்கப்பட்டார்? மருதநாயகம். புலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள் நெற்கட்டும் செவ்வல், வாசுதேவநல்லூர், பனையூர். யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு. புலித்தேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கு. எதிரியின் கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்காக தமக்கு கிடைத்த பரிசு என்று கூறியவர் ஒண்டி வீரன். புலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தவர் ஒண்டி வீரன்.
புலித்தேவர் யாருடைய உதவியை நாடினார்? ஐதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள். ஆங்கிலேயருக்கு உறுதுணையாக இருந்த இரு மாவட்ட மன்னர்கள் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை. புலித்தேவருடன் இணைய மறுத்த ஒரே ஒரு பாளையக்காரர் சிவகிரிப்பாளையம். புலித்தேவர் அடக்க பணிக்கப்பட்ட ஆங்கிலேயர் யார்? Colonel Heron. புலித்தேவரின் மூன்று கோட்டைகள் எந்த வருடம் யூசுப் கான் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று மே பதினாறு. ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நாலில் புலித்தேவர் யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? Captain Campbell. Velu Nachiyar பற்றி பார்ப்போம். வேலுநாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்று முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை. வேலுநாச்சியாரின் தந்தை பெயர் செல்லமுத்து சேதுபதி. வேலுநாச்சியார் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்? ராமநாதபுரம். வேலுநாச்சியார் அறிந்திருந்த மொழிகள் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. வேலுநாச்சியார் தனது எந்த வயதில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து கொண்டார்? பதினாறாவது வயதில். வேலுநாச்சியாரின் மகள் பெயர் வெள்ளச்சி நாச்சியார். காளையார்கோவில் அரண்மனையை தாக்கிய லெப்டினன்ட் கர்னல் யார்? பான் சோர். காளையார்கோவில் அரண்மனை தாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டு. வேலுநாச்சியார் யாருடைய பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார்? கோபாலநாயக்கர். வேலுநாச்சியாரின் இராணுவ தலைவர் யார்? தாண்டவராயர். வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதோடு கோபாலநாயக்கர் மட்டுமல்லாமல் டேஸ் உடன் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டார். ஹைதர் அலி. தளவாய் தாண்டவராயர் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு டேஸ் காலாட்படைகளும் டேஸ் குதிரைப்படைகளும் அனுப்பும்படி கோரினார். ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும். எந்த மொழியில் வேலுநாச்சியார் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளை கடிதத்தில் விவரித்தார்? உருது. கர்நாடக போர்களில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட செலவினங்களுக்காக கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து கடனாக பணத்தை வாங்கியவர் யார்? ஆற்காட்டு நவாப். ஐதர் அலியின் திண்டுக்கல் கோட்டையின் படைத்தலைவர் யார்? சையத். கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் இடம்பெற்றிருந்த நாயக்கர் யார்? மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். வேலுநாச்சியார் யாரின் துணையுடன் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார்? கோபால நாயக்கர், ஐதர் அலி. வேலுநாச்சியார் சிவகங்கையை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்தவர் குயிலி. குயிலி பற்றி உளவு கூற மத்தால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர் என்ன? உடையாள். தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு அப்படியே பிரிட்டிஷாரின் ஆயுதக்கிடங்கிலிருந்து அனைத்து தளவாடங்களையும் அழித்தவர் யார்? குயிலி. முத்துவடுகநாதரை கொன்றவர் யார்? ஆற்காடு நவாப் கர்னல் பான் சோர். வேலுநாச்சியார் சார்பாக ஐதர் அலிக்கு கடிதம் அனுப்பியது யார்? தாண்டவராயன். வேலுநாச்சியார் பெண் படைப்பிரிவு பெயர் உடையாள். வேலுநாச்சியாரின் பெண் படைப்பிரிவு தலைமையேற்றவர் குயிலி. மைசூர் திப்பு சுல்தானுக்கும் ஆற்காடு நவாப்புக்கும் இடையே நடைபெற்ற போரில் எத்தனை பங்கு நவாப்பிற்கு கொடுக்க வேண்டும் என உடன்படிக்கை செய்யப்பட்டது? ஒன்னு பை ஆறு, ஆறில் ஒரு பங்கு.
தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் யார்? வேலுநாச்சியார். வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி பார்ப்போம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் கலகம் செய்த காலம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை பெயர் ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக தனது எத்தனையாவது வயதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுப்பேற்றார்? முப்பதாவது வயது. கட்டபொம்மனை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர்களாக கருதியவர்கள் யாவர்? James London, Colin Jackson. Karnataka பகுதியில் வரி மேலாண்மையும் நிர்வாகமும் கம்பெனியின் முழு கட்டுப்பாட்டில் கீழ்வந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்று. ஜாக்சனோடு ஏற்பட்ட மோதல். கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவையானது டேசாம் ஆண்டில் டேஸ் பகோடாக்களாக இருந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடாக்களாக இருந்தது. ஜாக்சன் ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மன் ஆணை பிறப்பித்த நாள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டு. ஜாக்சனை பார்க்க கட்டபொம்மனுக்கு மறுக்கப்பட்ட பகுதிகள் குற்றாலம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர். கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்தித்த நாள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு செப்டம்பர் பத்தொன்பது. கட்டபொம்மன் அமைச்சர் யார்? சிவசுப்பிரமணியம் பிள்ளை. கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த காலத்தில் ராமநாதபுரத்தின் ஆட்சியர் யார்? Colonel Jackson. Madras ஆட்சிக்குழுவின் முன்பாக ஆஜராதல். பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் ஆட்சியர் ஜாக்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என யாரிடம் தெரியப்படுத்தினார்? மதராஸ் ஆட்சிக்குழு. மதராஸ் ஆட்சிக்குழுவில் இருந்த உறுப்பினர்கள் William Brown, William Oram, John Casamajor. Collector ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டவர் எட்வர்ட் கிளைவ். மதராஸ் ஆட்சிக்குழுவிற்கு முன்பாக கட்டபொம்மன் ஆஜராகிய நாள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு டிசம்பர் பதினைந்து. ஜாக்சன் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டு அவரது இடத்தில் புதிய ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டவர் எஸ் ஆர் லூஜிங்டன். கட்டபொம்மன் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை வரி வசூலிப்புக்கு பின் ஆயிரத்தி எண்பது பகோடாக்கள். கட்டபொம்மன் சரணடைய கோரிய நிபந்தனை ஒன்று வழங்கப்பட்ட நாள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்று. பானர்மன் முழு படைகளையும் பாஞ்சாலங்குறிச்சியில் கொண்டு வந்து நிறுத்திய நாள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் ஐந்து. பானர்மன் யாரை தூதனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார்? ராமலிங்கர். கட்டபொம்மனின் பாஞ்சாலக்குறிச்சியின் கோட்டையின் ரகசியங்கள் அனைத்தையும் சேகரித்தவர் ராமலிங்கர். எங்கு நடைபெற்ற மோதலில் சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டார்? கள்ளர்பட்டியில். எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் துரோகமளிக்கப்பட்டு இறுதியில் பிடிபட்டவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட நாள் செப்டம்பர் பதிமூன்று. பானர்மன் விசாரணை என்ற பெயரில் ஒரு கேலிக்கூத்தை பாளையக்காரர்கள் முன்பாக அரங்கேற்றிய நாள் அக்டோபர் பதினாறு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் திருநெல்வேலி கயத்தாறு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள் அக்டோபர் பதினாறு.
பகோடா என்பதன் பொருள் ரூபாய். கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடந்த மோதலில் கொல்லப்பட்ட ஆங்கில அதிகாரி லெப்டினன்ட் கிளார்க். கட்டபொம்மனை கைது செய்ய ஆணையிட்ட கவர்னர் ஜெனரல் வெல்லஸ்லி பிரபு. கட்டபொம்மனை கைது செய்ய சென்ற படைகளுக்கு தலைமையேற்றவர் பானர்மேன். கட்டபொம்மன் புதுக்கோட்டையில் தங்கியிருந்த காட்டின் பெயர் களக்காடு. மருது சகோதரர்கள் பற்றி பார்ப்போம். பெரிய மருது என்று வெள்ளமருது என்பவரின் காலம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று. சின்ன மருது என்பவரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று வரை. சிவகங்கையை ஆண்ட முத்துவடுகநாதரின் படைத்தளபதிகள் யாவர்? பெரிய மருது மற்றும் சின்ன மருது. காளையார்கோவில் போரில் முத்துவடுகநாதர் இறந்தபின் வேலுநாச்சியாருக்கு அரசுரிமையை மீட்டுக் கொடுக்க அரும்பாடுபட்டவர்கள் யாவர்? மருது சகோதரர்கள். பதினெட்டாம் நூற்றாண்டின் கடைசி ஆண்டுகளில் பிரிட்டிஷாரை எதிர்க்க திட்டம் தீட்டியவர்கள் மருது சகோதரர்கள். கட்டபொம்மனின் கலகம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஒடுக்கப்பட்ட போது மீண்டும் எப்போது கலகம் வெடித்தது? ஆயிரத்தி எண்ணூறு. பிரிட்டிஷாரின் குறிப்புகளில் இரண்டாவது பாளையக்காரர் போர் என குறிப்பிடப்படுவது மருது சகோதரர்களின் காலம் ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று. கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையும் செபத்தையாவும் டேசாமாண்டு பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி கமுதியில் பதுங்கியிருந்தனர். ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று பிப்ரவரி. மருது சகோதரர்கள் ஜூன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றில் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்திய ஒரு பிரகடனத்தை வெளியிட்டனர். இதுவே டேஸ் என்றழைக்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று வெளியிட்டவர் யார்? மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எங்கெங்கு ஒட்டப்பட்டது? திருச்சியில் அமைந்துள்ள நவாப்பின் கோட்டையின் முன்சுவர், ஸ்ரீரங்கம் கோவிலின் சுற்றுச்சுவர். ஆங்கிலேயர்கள் கலகக்காரர்களை எப்போது தஞ்சாவூரிலும் திருச்சியிலும் தாக்கினார்கள்? ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று மே. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நான்கு. மருது சகோதரர்கள் எங்கு தூக்கிலிடப்பட்டனர்? ராமநாதபுரத்தின் அருகே திருப்பத்தூர் கோட்டை. ஊமைத்துரையும் செவத்தையாவும் பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று நவம்பர் பதினாறு. மருது சகோதரர்களின் கலகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தென்னிந்திய புரட்சி. சின்ன மருதுவின் தலைமையிடம் சிறுவயல். சிவகங்கையை மீட்கும் போரில் கலகக்காரர்களில் எத்தனை பேர் பிடிபட்டனர்? எழுபத்தி மூன்று பேர். பிரிட்டிஷாரின் குறிப்பின் இரண்டாவது பாளையக்காரர்கள் போர் என்று அழைக்கப்படுவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூறு மற்றும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று. பிரிட்டிஷாரின் குறிப்பின் இரண்டாவது பாளையக்காரர்கள் போர் என்று அழைக்கப்படுவது ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று வரை. தீரன் சின்னமலை பற்றி பார்ப்போம். தீரன் சின்னமலையின் காலம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்து வரை. தீர்த்தகிரி என்ற இயற்பெயரை கொண்டவர் தீரன் சின்னமலை. சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம் மட்டுமல்லாமல் நவீன போர் முறைகளை கற்றுத்தந்தவர் தீரன் சின்னமலை. கொங்கு பகுதி மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது திப்புவின் திவானாக இருந்தவர் முகமது அலி.
தீரன் சின்னமலை ஒரு கோட்டையை எழுப்பி அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியதால் அவ்விடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓடா நிலை. திப்புவின் திவானிடம் வரிப்பணத்தை பறித்துக் கொண்டவர் யார்? தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டையின் உச்சியில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டில் திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் டேஸ் மற்றும் டேஸ் வருவாய் மாவட்டங்களை பெற்றுக்கொண்டது. சேலம் மற்றும் திண்டுக்கல். நான்காம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நான்காம் மைசூர் போரின் முடிவில் ஆங்கிலேயருடன் இணைக்கப்பட்ட பகுதி எது? கோயம்புத்தூர். தீரன் சின்னமலையின் பரம்பரை பழைய கோட்டை மன்றாடியார் பரம்பரை. தீரன் சின்னமலை யாரிடமிருந்து வரிப்பணங்களை பறித்துக் கொண்டார்? முகமது அலி. தீரன் சின்னமலை பின்பற்றிய போர் முறை கொரில்லா போர். வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு பற்றி பார்ப்போம். வேலூர் கலகம் ஏற்படுவதற்கான இயக்க சக்தியாக இருந்தவர் தலைமை தளபதி சர்ஜான் கிரடாக். ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறில் புதிய இராணுவ விதிமுறை அறிமுகப்படுத்தியவர் யார்? Sir John Cradock. புதிய வகை தலைப்பாகையை அறிமுகப்படுத்தியவர் அக்னியூ. புதிய வகை தலைப்பாகை எதனால் ஆனது? விலங்கு தோலினால். ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பத்து அன்று அதிகாலையிலே டேஸ் மற்றும் டேஸ் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்கள் கலகத்தில் ஈடுபட்டனர். முதல் மற்றும் இருபத்தி மூன்றாம் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்கள் கலகத்தில் ஈடுபட்டனர். வேலூர் கோட்டையின் காவல் படையின் உயர் பொறுப்பு வகித்தவர் யார்? Colonel Fancourt. Vellore புரட்சியின் போது முதல் பலியான உயர் அதிகாரி யார்? Colonel Fancourt. Vellore புரட்சியின் போது இரண்டாவதாக பலியானவர் கர்னல் மீகாரஸ். வேலூர் கோட்டையை கடந்து சென்று கொண்டிருந்த போது துப்பாக்கிகளின் முழக்கத்தை கேட்டவர் யார்? Major Armstrong. Vellore புரட்சியின் போது ஏறத்தாழ டேஸுக்கும் அதிகமான அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். பனிரெண்டுக்கும் அதிகமான அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். வேலூர் புரட்சியின் போது கொல்லப்பட்ட லெப்டினன்ட் எல்லியும் லெப்டினன்ட் பாப்காமும் எந்த படைப்பிரிவை சேர்ந்தவர்? பிரிட்டிஷ் மன்னர். வேலூர் புரட்சியின் போது ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் யார்? Major Coots. Colonel Gillespie Vellore கோட்டைக்கு வந்த நேரம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பத்து காலை ஒன்பது மணி. திப்புவின் மூத்த மகன் பதே ஹைதர். திப்புவின் கொடி புலிக்கொடி. வேலூர் புரட்சிக்கு பின் திப்புவின் மகன்கள் எங்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்? கல்கத்தா. வேலூர் புரட்சியை அடக்கியவர் கர்னல் கில்லஸ்பி. வேலூர் புரட்சியை அடக்கி கில்லஸ்பிக்கு எவ்வளவு வெகுமதி அளிக்கப்பட்டது? ஏழாயிரம் பகோடாக்கள். வேலூர் புரட்சியின் போது சென்னை மாகாணத்தின் ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு. வேலூர் புரட்சி நடக்க காரணமானவர்கள் யாவர் என ஆங்கிலேயர்கள் கருதினர்? வில்லியம் பெண்டிங் பிரபு, ஜான் கிரடாக், அக்னியூ. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் கலகத்திற்கான அனைத்து முன் அறிகுறிகளையும் எச்சரிக்கையும் கொண்டிருப்பது எது? வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு. வேலூர் புரட்சியின் போது புதிய மன்னராக அறிவிக்கப்பட்டவர் யார்? பதேக் ஹைதர். புத்தக பின் வினாக்கள். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் புலித்தேவர். கர்நாடக போர்களில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட செலவினங்களுக்காக கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து கடனாக பணத்தை வாங்கியவர் ஆற்காட்டு நவாப். சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்திக் கொண்டவர் புலித்தேவர்.
சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பத்து. வேலூர் கோட்டையில் புதிய ராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தளபதி சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? கல்கத்தா. பாளையக்காரர் முறை தமிழகத்தில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. விஸ்வநாத நாயக்கர். டேஸ் பாளையக்காரரை தவிர மேற்கு பகுதியில் வீற்றிருந்த பாளையக்காரர்கள் அனைவரையும் புலித்தேவரை ஆதரித்தனர். சிவக்கரி சிவகிரி பாளையக்காரரை தவிர. வேலுநாச்சியாரும் அவரது மகளும் எட்டாண்டுகளாக டேஸ் பாதுகாப்பில் இருந்தனர். கோபால நாயக்கர். கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பானர்மன் டேஸ் என்பவரை அனுப்பி வைத்தார். ராமலிங்கர். கட்டபொம்மன் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். கயத்தாறு. மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் டேஸ் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது பாளையக்காரர் போர். டேஸ் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். பதே ஹைதர். வேலூர் கோட்டையில் புரட்சியை ஒடுக்கியவர் யார்? ஜில்லஸ்பி. புத்தக பின்வினாக்கள். சரியான கூற்றை தேர்வு செய்யவும். பாளையக்காரர் முறை காகத்தீய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. சரி. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் புலித்தேவர் நெற்கட்டும் செவலை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். இதுவும் சரி. கம்பெனி நிர்வாக நிர்வாகத்திற்கு கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கில் தூக்கிலிடப்பட்டார். இதுவும் சரியான கூற்று. காளையார்கோவில் போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பின் வேலுநாச்சியார் மீண்டும் அரியணையை பெறுவதற்கு மருது சகோதரர்கள் துணை புரிந்தனர். சரியான கூற்று. திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு கோபாலநாயக்கர் தலைமையேற்று வழி நடத்தினார். சரியான கூற்று. கூற்று மற்றும் காரணம் ஆராய்க. கூற்று: புலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். சரியான கூற்று. காரணம்: மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் புலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. காரணமும் சரி. கூற்று மற்றும் காரணம் ஆராய்க. புதிய இராணுவ நெறிமுறை மட்டுமல்லாமல் தலைப்பாகையில் வைக்கப்படும் தோலிலான லட்சணையும் கடும் எதிர்ப்பை விளைவித்தது. கூற்று சரி. காரணம்: தோல் லட்சினை விலங்குகளின் தோலில் செய்யப்பட்டது. காரணமும் சரி. பொறுத்துக. தீர்த்தகிரி விடை ஓடாநிலை, கோபாலநாயக்கர் விடை திண்டுக்கல், பானர்மன் விடை ராமலிங்கனார், சுபேதார் ஷேக் ஆதம் விடை வேலூர் புரட்சி, கர்னல் பிரான்கோட் விடை வேலூர் கோட்டை.